நாலு கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி என்றாம் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில இப்ப பார்க்கக்கூடிய பலன் வந்து சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன். அது என்னங்க வக்ர நிவர்த்தி? மார்ச் மாசம் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி வரை அவர் வக்ரமா இருந்தார். இப்ப வக்ர நிவர்த்தியாகி மே மாசம் 31ஆம் தேதி வரை, நல்லா பாத்துக்கணும், மே மாசம் 31ஆம் தேதி வரை அவர் உச்சத்துல உட்கார்ந்திருக்கார். அதுவும் சனி பகவானோட சேர்ந்து. இதுல என்னன்னா குரு பெயர்ச்சி இந்த மாசத்துல வருது, மே மாசத்துல ராகு கேது பெயர்ச்சியும் வருது. இந்த ரெண்டு கிரகம் பெயர்ச்சி ஆயிரும். ஆனா சனி பகவானும் சுக்கிர பகவானும் ரெண்டு நட்பு கிரகம் சேர்ந்து பயங்கரமா, அதுவும் மீன ராசியில உச்சத்துல உட்காந்துருக்கு. அப்ப உச்சமான சுக்கிரனா இங்க உச்சமான சனி பகவானா இருப்பார். அப்ப அந்த ரெண்டு கிரகம் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, அதுக்கான பதிவு தான் இது. மே மாசம் 31ஆம் தேதி வரை எல்லா ராசியும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பார். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. அது மட்டும் இல்ல, சொகுசு காரு, சொகுசு பங்களா, திடீர் லாட்ரி யோகங்கள், வண்டி வாகன யோகங்கள், உல்லாச பயணங்கள், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். எல்லாரும் சுக்கிர பகவானுடைய கிரகம் வந்தா டக்குன்னு பாருங்க, ஜாதக நோட்டை எடுத்துட்டு வேகமா ஓடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வக்ர நிவர்த்தி பேச்சு தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மே மாசம் 31ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே பாருங்க, பயங்கரமாக ஒரு சிந்திக்கிற கூடிய குணம் விருச்சக ராசிகிட்ட அதிகமா இருக்கும். இவங்க ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க. நிறைய பேர் பாருங்க, ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள், ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு இறங்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பாருங்க இந்த விருச்சக ராசியுடைய தொடர்பு அதிகமா இருக்கும். பாக்குறதுக்கு அப்ராணி மாதிரி இருப்பாங்க, ஆனா இவங்கள்ட்ட உள்ள தைரிய வீரியம் பயங்கரமா இருக்கும், புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும், டேலண்டான குணம் பயங்கரமா இருக்கும். இதுதான் விருச்சக ராசியுடைய குணமே. ஒருத்தரை பாக்குறதுக்கு பயமுறுத்துறாப்புல அவருடைய குணம் கொண்டு போகணும். ஆனா பழகிட்டா ஒரு அன்பான குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் விருச்சக ராசியில இருக்கு. இதுதான் இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே.
அப்படியோட விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய உச்சமான வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குறோம்? அது என்னங்க உச்சமான வக்ர நிவர்த்தி பயிற்சி? சுக்கிரன் இருந்தாரு, ரைட்டு. சுக்கிர பகவான் எல்லாமே இருந்தாரு, எல்லாம் உச்சத்துல இருக்காரு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவர் வக்ரமாக இருந்தார். மே மாசம் 1ஆம் தேதி வரை, ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி வரை 44 நாள் அவர் வீக்கா தான் இருந்தார். உச்சமா இருந்தது, நல்ல ஒரு பலனை கொடுக்கல. இப்ப பாருங்க, அவர் வக்ர நிவர்த்தி ஆகி மே மாசம் 31க்குள்ள உங்களுக்கு என்னென்ன ஒரு ராஜயோகம் இருக்கு அதுக்கான பதிவு தாங்க இது. ஏன்னா சுக்கிர பகவான் தான் ஒரு மனிதனுக்கு எல்லா ஆசையும் காட்டக்கூடிய கிரகம். ஒரு மனிதன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாது தெரியுங்களா? பெருங்குண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான். சுக்கிர தசை வந்தாலும் சரி, சுக்கிர புத்தியை வந்தாலும் சரி, டக்குன்னு பாருங்க ஜாதக நோட்டு எடுத்து வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான்னு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஃபேன்சி ஸ்டோரு, ரெடிமேட் கடை, ஸ்வீட்டு கடை, எல்லாமே உணவுக்கு உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் தான். இனிப்புக்கு காரகன்னு சொல்றாங்க, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம்னு சொல்றாங்க, ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சொல்றாங்க, இல்லற வாழ்க்கையில சுகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் ஒரு முக்கியமான கிரகம். குரு எப்படியோ அதே மாதிரிதான் அவர் வந்து தேவகுரு, இவர் அசுர குரு. இவர் வந்துட்டா உல்லாசமா இருக்க வைப்பார் ஒரு மனிதனை. உனக்கு என்ன தேவை பிரச்சனையோ அந்த பிரச்சனை டக்குன்னு அந்த நேரத்தை கிளியர் பண்ணக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். உங்க ஜாதகத்துல இது பொது பலனை தயவு செய்து எடுங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரு மட்டும் பாருங்க. உங்க விதியில பார்க்கணும். அவர் நல்லவரா கெட்டவரா, உங்க லக்னத்துக்கு அவர் பாபாரா வராரா யோகாரா வரான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா விருச்சக ராசிக்கு சுக்கிர பகவான் கோச்சாரத்துல எத்தனாம் வீட்டு அதிபதி? 7ஆம் வீட்டு அதிபதி. 7னா என்ன இருக்கு? உங்களுடைய மனைவி ஸ்தானம் இருக்குது, உங்களுடைய கணவன் ஸ்தானம் இருக்கு 7ஆம் இடத்துல. நண்பர்கள் இருக்கு, கூட்டாளி இருக்கு, பழக்க வழக்கம் இருக்கு, ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு 7ஆம் இடத்துல. பொதுமக்களுடைய அனுகிரகம் இருக்கு 7ஆம் இடத்துல. கல்வியில பயங்கரமான ஒரு ஒரு மக்களுடைய தொடர்பு அதுல இருக்குது. அடுத்து 12ஆம் வீட்டு அதிபதி நல்லா தூங்கணுமா வேண்டாமா? சுக்கிரன் தான் சொல்லுவாரு. அயன சயன போகம், இல்லற வாழ்க்கையுடைய சுகத்தை காட்டுறது சுக்கிர பகவான் 12ஆம் வீட்டு அதிபதி தான். வெளிநாடு வெளியூர் யோகம், ஒரு இடம் விட்டு இடம் போனா சுக்கிர பகவானுடைய தொடர்பு வேணும். வண்டி வாகனம் வீடு கட்டலாம் சுக்கிர பகவானுடைய தொடர்பு வேணும். இதுக்கெல்லாம் அதிபதி யாரா வர்றாரு? உங்களுக்கு சுக்கிரனா வர்றாரு. அவர் எவ்வளவு நாள் வக்ரமா இருந்தாரு? ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி வரை வக்ரமா இருந்தார். உச்சமான இடத்துல இருந்து வக்ரமா இருந்தாரு. 5ஆம் பாவத்துல சுக்கிரமா இருந்தா. அப்ப 7ஆம் பாவம் பலவீனமானுச்சு. 7ஆம் பாவம் என்ன ஆனிச்சு? பலவீனமானுச்சு. விருச்சக ராசிகர் எத்தனை பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இப்ப இடையில ரீசெண்டா நான் சொன்ன டேட்டுக்குள்ள இருந்துச்சு, ஏப்ரல் மாசம் 13க்குள்ள. கேளுங்க விருச்சக ராசிக்காரர், ஆமான்னு தான் சொல்லுவார். எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போனாங்க? உடல்நிலை கோளாறு, தலைவலி, சளி தொந்தரவு, அப்பாவுக்கு உடம்புல பிரச்சனை, இவருடைய உடம்புல பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல தடை, கடன், பகை, எதிரி பிரச்சனை, நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா பழகுனா முதுகுல குத்திட்டு போயிட்டாயா அப்படிங்கிற வார்த்தை எத்தனை பேருக்கு வந்துச்சு? ஜாமீன் போட்டு எத்தனை பேருக்கு மாட்டிக்கிட்டீங்க? பொதுமக்கள் எத்தனை பேர் கெட்ட பேர் வாங்குனீங்க? திருமணம் பேசி கிட்ட போகும்போது எத்தனை பேருக்கு தாமதமானுச்சு? இது எல்லாமே விருச்சக ராசிக்கு நடந்து முடிஞ்சிருச்சு. கண்டிப்பா கேட்டா சொல்லுவாரு. ரீசெண்டா ஒரு 3 மாசத்துக்குள்ளதான் இந்த சம்பவம். மார்ச், ஏப்ரல் 2 மாசம், அடுத்து பிப்ரவரி மாசத்துலயும் பாருங்க, புதனும் வக்கரமா இருந்தாரு, செவ்வாய் நீசமா இருந்தார். கண்டிப்பா நிறைய பேர் ஒரு மனக்குழப்பத்துக்கு கண்டிப்பா விருச்சக ராசிக்குள்ள இருக்கணுங்க. யார் ஜாதக தசாபதி சரியில்லையோ கண்டிப்பா ஒரு குழப்பத்துக்குள்ள ஒரு சிந்தனை இல்லாம நல்ல ஒரு குழப்பம், ஒரு கரெக்டான ஒரு முடிவு எடுக்க முடியாத சிந்தனைக்கு போனவங்க பல பேர். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி. இது எல்லாமே பாருங்க டோட்டலா மாறும். இப்ப தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சொல்லக்கூடிய இந்த சுக்கிரன் பயங்கரமான ராஜயோகத்தை கொடுப்பார். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் கைக்கூடி வரும். வேலை கிடைக்காதவங்களும் சூப்பர் வேலையா, அனுகூலமான வேலையா கிடைக்கும். நல்ல ஒரு அமைப்பு. 5ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை பாக்குறாரு. வேலை உத்தியோகம் கால புருஷனுக்கு அது 6வது வீட்டை இவர் 7ஆம் பார்வையா 11ஆம் இடத்தை பாக்குறப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் எத்தனை பேர் வெயிட் பண்ணிக்கலாம், கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் உண்டு. கடன் பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. நண்பர்கள்ட்ட நல்ல ஒரு அனுகூலமா பழகுவீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். இதாங்க இந்த சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. காதல் திருமணம் இரண்டாவது மே மாசம் 31க்குள்ள நடக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் அதிக மதிப்பெண் எடுக்கிறதே இந்த விருச்சக ராசி அதிகமா இருக்கும் பாருங்க. இந்த மே மாசம் கடைசிக்குள்ள ரிசல்ட் வந்தா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். தசாபதி நல்லா இருந்தா அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா மே மாசம் கடைசிக்குள்ள அரசாங்க வேலை யாரு ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் இருக்கோ கண்டிப்பா வாங்குவாங்க. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, விரைய செலவு, இந்த செலவுலாம் இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இப்ப வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே போய்க்குங்க. சூப்பர் நேரம் இருக்கு, பாத்துக்குங்க. கண்டிப்பா கோர்ட்டு கேஸ் எப்படிப்பட்ட ஒரு இடத்த நான் விற்க முடியல, நான் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டலாம் பாக்குறேன், என்னால முடியல, ரொம்ப கஷ்டப்படுறேன். இப்ப வாங்குவீங்க, இடமும் வாங்குவீங்க, வீடும் கட்டுவீங்க, வண்டியும் வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, எல்லாத்தையும் மாத்தக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அப்ப டைமிங் பக்கவா இருக்கு. நீங்க விருச்சக ராசிக்கு மட்டும் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. என்னை பொறுத்தவரை தைரியம் உங்களுக்கு இல்லை. இப்ப ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கீங்க, அதை மட்டும் விடாதீங்க. கரெக்டா இறுக்கி பிடிங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் வரும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 3 மாசமா ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதனால சொல்றோம். இனிமே உங்க வாழ்க்கையுடைய தரம் உயரும், பார்த்துங்க. எதிரி இருக்காது, பகை இருக்காது, கடன் இருக்காது. கடனை கொஞ்சம் பேஸ் பண்ணி கடனை அடைப்பீங்க. கொஞ்சம் உடம்பு உபாதை சரியாகும். இனிமே வரக்கூடிய காலகட்டங்கள் சுபகாரியம் சுப செலவு வீட்டில் நடக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், லாபம் நல்லா இருக்கும். நிறைய பேர் லாட்ரி யோகம்னா கண்டிப்பா இனிமே எடுங்க, கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையணும்னா ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா வரும். மருத்துவத்துறை, டாக்டர் துறை படிக்கிறவங்க சூப்பரா இருக்கும். இந்த துறை நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். மக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். அக்கௌண்ட்ஸ் துறை நல்லா இருக்கும். கணக்கு வழக்கு சம்மந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும். வட்டி தொழில் பண்ணக்கூடிய நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பராக இயங்கக்கூடிய நேரம் கண்டிப்பா பாருங்க. இந்த விருச்சக ராசிக்கு இருக்குது, பார்த்துக்கோங்க. கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும்.
இனிமேதான் உங்களுடைய லைஃப்ல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மாற்றம் வரும் பாருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் வீடு சுக்கிர பகவான் உச்சத்துல இருக்காரு. அது இல்லாம உங்களுக்கு பாருங்க இந்த குரு விலகிறாரு, சுக்கிர பகவான் 11ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டாரு. இந்த செவ்வாயுடைய நீசம் தான் கொஞ்சம் தடையை கொடுக்குது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. இப்ப பெண்களுக்கு பாருங்க எல்லா காரியம் வெற்றியா வரும். இப்ப நட்சத்திரம் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரிய குணம், தன்னம்பிக்கையான குணம் அதிகமா இருக்கும். சாரி, சித்திர நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, ரொம்ப தடைகளை சந்திச்சிங்க. கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வருமானம் இருக்கட்டும், பொருளாதாரம் இருக்கட்டும், ரொம்ப அடி வாங்குச்சு உங்களுக்கு. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். ஒரு இடம் மாற்றம் பண்ணுவீங்க, உத்தியோகம் மாற்றம் பண்ணுவீங்க, தொழில் மாற்றம் பண்ணுவீங்க, வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, ஒரு இடத்த விற்க முடியாத இடத்த விற்பீங்க, அரசாங்கம் மூலம் அனுகூலம் வரும், கணவன் மனைவிகள் ஒற்றுமை இருக்கும், திருமண வாழ்க்கை கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது பாருங்க இந்த விசாகனத்துல பிறந்தவங்க. அடுத்த அனுசனத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், ஒரு தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு பக்குவமான குணம் உங்கள்கிட்ட இருக்குது. ரொம்ப அர்த்தாஷ்டம ரொம்ப கஷ்டப்படுறது நீங்க தான். 2.5 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. வீட்டுக்காக குடும்பத்துக்காக ரொம்ப தடைகளை தாண்டி என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க. இனிமேல் வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்கி வெளிநாடு போவீங்க, வெளியூர் போடுவீங்க, படிப்புகள் ஒரு மாற்றம் வரும், உத்தியோகத்தில் உயர் பதவி வரும், எல்லாமே சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பாக, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், வேலையில ஒரு மாற்றங்கள், உத்தியோக மாற்றம் எல்லாமே கண்டிப்பாக உண்டு. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும் பார்த்து. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்க இதுலையுமே பாருங்க புத்திசாலி குணம் இருக்கும், டேலண்டா பேசுவீங்க, ஒரு விஷயத்தை பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு இறங்குவீங்க. நல்ல ஒரு புத்திசாலி குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமேல் ஐடிஐ ஃபீல்டு, கணக்கு வழக்கு ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டு இதெல்லாம் சூப்பராக இருக்கும். வட்டி தொழில் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தந்தையுடைய தாயுடைய ஆரோக்கியம். ஏன்னா கொஞ்சம் உடம்பு உபாதை நிறைய இருந்துச்சு, இனிமே இருக்காது. பெருங்கொண்ட பணம், இன்கம் சந்தோஷம், வருமான சந்தோஷம் எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதை அமையும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி விருச்சிக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.